இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே, இந்த நிகழ்வின் அடிப்படையிலே விலகி போகாதிருங்கள் என்ற வசனத்தை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் தீமோத்தேயுக்கு எழுதின இரண்டாம் நிருபம் 2ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது சத்தியத்தை விட்டு விலகாதிருங்கள் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். இந்த நாட்களிலே அநேகர் வேத வாக்கியத்தை விட்டு, வேத வசனங்களை விட்டு, சத்தியத்தை விட்டு, உபதேசத்தை விட்டு விலகி போகிற அநேகரை நாம் பார்க்க முடியும். எனவேதான் அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் சொல்லுகிறார், சத்தியத்தை விட்டு விலகாதிருங்கள். சத்தியம் என்றால் என்ன? 2 சாமுவேலின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 28ஆம் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது, உம்முடைய வசனமே, உம்முடைய வார்த்தையே சத்தியம். சங்கீதம் 119 142 நாம் வாசிக்கின்ற போது உம்முடைய வேதம் சத்தியம். பரிசுத்த யோவான் 17:17 நாம் வாசிக்கின்ற போது உம்முடைய வசனமே சத்தியம் என்று வார்த்தை நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீங்கள் தேவ வசனத்தை கர்த்தருடைய வார்த்தையை விட்டு விலகி போகாதிருங்கள் என்பதை குறித்து வசனம் நமக்கு மிக ஆழமாக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. ஏனென்றால் கர்த்தருடைய வசனம் நம் கால்களுக்கு தீபமும் நம் பாதைக்கு வெளிச்சமுமாய் இருக்கிறது. கர்த்தருடைய வசனம் ஆத்துமா குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமாய் இருக்கிறது என்று நாம் வேத வாக்கியங்களிலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். எனவே ஒவ்வொரு நாளும் நீங்கள் கர்த்தருடைய வார்த்தையை விட்டு விலகாதபடிக்கு கர்த்தருடைய உபதேசத்திலே, கர்த்தருடைய சத்திய வார்த்தையிலே நீங்கள் நிலைத்திருங்கள். ஆண்டவர் உங்களோடு கூட உங்களை பலமாய் நடத்துவார். வேதத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது கர்த்தருடைய சங்கீதம் 119:1 கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள், ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று வார்த்தை சொல்லுகிறது. எனவே ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய வேதத்தை நன்றாய் விருப்பத்தோடு ஆசையோடு வாசித்து தியானிப்போம். வார்த்தையிலே நாம் நிலைத்திருப்போம். வசனத்தை விட்டு விலகாதபடிக்கு நம்மை காத்துக் கொள்ளுவோம். ஆண்டவர் உங்களோடு கூட உங்களை பலமாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன்.